கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஜேம்ஸ் கால்வர்ட். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டு வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி பிஜி தீவு, தென்னாப்பிரிக்கா. நாம் வாழும் உலகில் எண்ணற்ற மொழிகள் பேசும் மக்கள் உண்டு. ஆனால் எல்லா மொழிகளிலும் வேதாகமம் வெளியிடப்படவில்லை. ஏனென்றால் சில மொழிகள் கற்றுக்கொள்வதற்கும் பேசுவதற்கும் மிகவும் கடினமாக காணப்படுகின்றன. மக்களை தேடிச் சென்று அவர்களோடு தங்கி அவர்கள் மொழியை கற்றுக்கொண்டு வேதாகமத்தை மொழிபெயர்ப்பது என்பது மிக மிக சிரமம்தான். ஆயினும் கிறிஸ்துவின் அன்பால் ஏவப்பட்டவர்கள் மக்களை தேடிச் சென்று அவர்கள் தாய்மொழியிலேயே வேதாகமத்தை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். பிஜி தீவு மக்கள் காட்டுமிராண்டிகளாகவும் நரமாமிச பட்சினிகளாகவும் வாழ்ந்தவர்கள். இம்மக்களை தேடி தன் மனைவி மேரி மற்றும் தன் நண்பர் ஜானுடன் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டில் பிஜி தீவுக்கு பயணமானார் ஜேம்ஸ். கடினமான மொழியாயினும் மிகுந்த ஆவலோடு அம்மக்களுக்கு வேதாகமத்தை கொடுக்க வேண்டும் என்ற தணியாத வாஞ்சையினாலும் வேகமாக அம்மொழியை கற்றுக்கொண்டார். ஏற்கனவே புத்தக அச்சு துறையில் பெற்ற அனுபவத்தின் அடிப்படையில் வேதாகமத்தை வெளிக்கொண்டு வருவதற்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் இங்கிலாந்து நோக்கி பயணமானார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் பிஜி மொழி வேதாகமத்துடன் மீண்டும் பிஜி தீவுக்கு திரும்பி வந்தார். அத்தீவில் வாழ்ந்த மக்களுக்கு எழுதவும் வாசிக்கவும் கற்றுக் கொடுத்து பின்பு வேதாகமத்தை அவர்கள் கையில் கொடுத்தார். பத்து ஆண்டுகள் அங்கு பணி செய்த பின் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் இங்கிலாந்து திரும்பினார். தென்னாப்பிரிக்காவை நோக்கி தன்னுடைய மிஷனரி பயணத்தை துவங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு வரை மாபெரும் ஆன்மீக புரட்சியை அங்கு ஏற்படுத்தினார். பல்வேறு இடங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்து கிறிஸ்துவின் அன்பை தன்னால் இயன்ற மட்டும் சுறுசுறுப்புடன் உற்சாகத்துடனும் பறைசாற்றினார். பிஜி தீவு மக்களையே தன் சிந்தனையில் கொண்டிருந்த இவர் மீண்டுமாக பிஜி வேதாகமத்தை இருமுறை திருத்தம் செய்து வெளியிட்டார். பிஜி மக்களுக்காகவே வாழ்ந்த இவ்விறை தொண்டர் நம்மையும் இப்பணி செய்ய அறைகூவல் தருகின்றார்.
பிரியமானவர்களே, வேதாகமத்தை பிற இன மக்களுக்கு கொடுப்பதில் உங்களின் பங்கு என்ன? பேசன்ஸ் இவ்விதமாய்ச் சொல்கிறார், உன் செல்வத்தை பதுக்கி வைத்தால் அழிவே, அதை இழத்தால் வாழ்வே, ஆதலால் கொடு. பிரியமானவர்களே, இந்த ஜேம்ஸ் கால்வர்ட் இவருடைய ஊழியம் மிக மிக மகத்துவமும் மகிமையும் நிறைந்தது. ஆம், ஆதிவாசி மக்கள், அதுவும் நரமாமிச மக்கள், இவர்கள் மத்தியில் ஊழியம் செய்ய வேண்டுமென்றால் மன தைரியமும் வேண்டும். அதே நேரத்தில் பல பாடுகளை சகித்து கொண்டு வாழவும் அர்ப்பணிக்க வேண்டும். மிஷனரி ஊழியர்கள் என்றாலே பாடுகளும் வேதனைகளுக்கும் ஊடாக கடந்து செல்வதுதானே. இந்த ஜேம்ஸ் கால்வர்ட் அதை ஒரு பொருட்டாக எண்ணாமல் இந்த பிஜி தீவுக்கு சென்று அந்த மக்களுக்கு வேதாகமத்தை அவள் மொழியில் மொழிபெயர்த்து அந்த மொழியை எழுத்து வடிவமும் கொடுத்து அவர்களை கிறிஸ்துவண்டை வழி நடத்திருக்கின்றார். அப்படியானால் எவ்வளவு பெரிய கடின உழைப்பு அங்கே அடங்கியிருக்கும். முதலாவது மொழியை கற்றுக்கொண்டார். அந்த மொழிக்கு எழுத்து வடிவம் கொடுத்தார். அதில் வேதாகமத்தை மொழிபெயர்த்தார். அந்த வேதாகமத்தை அவருடைய கரங்களில் கொடுப்பதற்கு முன்பு அந்த வேத எழுத்துக்களை எல்லாம் அவர்கள் கற்றுக்கொள்வதற்கு பயிற்சியும் அளித்து அதற்கு பின்பு அந்த வேதாகமத்தை அவருடைய கரங்களில் கொடுத்திருக்கின்றார். இவர் ஆற்றிய பணி உலகில் மாபெரும் பணியாக இன்றும் திகழ்கின்றது. பிரியமானவர்களே, இன்னும் வேதாகமம் அநேக மக்களுடைய கரங்களில் போய் சேரவில்லை. எல்லாருடைய கரங்களிலும் வேதாகமம் போய் சேர்வதற்கு நீங்கள் என்ன பிரயாசப்படுகிறீர்கள்? உங்களுடைய அர்ப்பணிப்பு என்ன? எல்லா மொழிகளிலும் வேதாகமம் அச்சிடப்படுவதற்கு உங்களுடைய அர்ப்பணிப்பு என்ன? உங்களுடைய தியாகம் என்ன? சிந்தித்து பாருங்கள். இன்றே எல்லா மொழிகளிலும் வேதாகமம் அச்சிடப்படுவதற்கும் எல்லா ஜனங்களுடைய கரங்களிலும் வேதாகமம் போய் சேர்வதற்கும் நம்மால் இயன்ற பணிகளை செய்வோம், அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி லேவியராகமம் பதினைந்தாம் அதிகாரம், சங்கீதம் நூற்றி பதினேழு, நூற்றி பதினெட்டு, ரெண்டு கொரிந்தியர் பத்து பதினொன்று அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.